புதிய மசோதாவிலே என்ன இருக்கிறது? ஏன் எதிர்க்கிறோம்? இதற்கு முன்னால் வக்ஃபு சட்டம் திருத்தப்படவில்லையா? இப்பொழுது திருத்தப்படுகிற போது ஏன் மட்டும் நீங்கள் இவ்வளவு கூக்குரல் போடுகிறீர்கள்? அது பிஜேபி அரசாங்கம் என்பதினாலா நீங்கள் எதிர்க்கிறீர்கள் என்றெல்லாம் கேட்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹ் மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். قال رسول الله صلى الله عليه وسلم من لم يهتم بأمر المسلمين فليس منهم. புகழ் அனைத்தும் அகிலங்கள் அனைத்தையும் படைத்து பரிபாலித்து ரட்சித்து பாதுகாத்து இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அந்த பேரருளாளரின் கருணையும் கிருபையும் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தினர்கள், தோழர்கள், வருகை தந்துள்ளோர், வர இருக்கின்ற உம்மத்தினர்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. சிறப்பான இந்த கண்டன பொதுக்கூட்டத்தின் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் அவர்களே, திருச்சி மாவட்ட மாநகர வட்டார ஜமாத்துல் உலமா சபையின் சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, நிர்வாகிகளே, அல்லாஹுடைய இல்லத்தை நிர்வாகம் செய்கின்ற பாக்கியம் பெற்ற இறை இல்லத்தினுடைய நிர்வாக பெருமக்களே, இகாமத்துத்தீன், தீனை நிலைநாட்ட வேண்டும், வக்ஃபை பாதுகாக்க வேண்டும், அல்லாஹுடைய சொத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக திரளாக வருகை தந்துள்ள சமுதாய சொந்தங்களே, சகோதர சமுதாய நண்பர்களே, வருகை தந்துள்ள அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை பதிலை எதிர்பார்த்தவனாக சலாத்தை சொல்லிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, கடந்த 2 நாட்களுக்கு முன்னால் மாநிலங்களவை உறுப்பினர் புதுக்கோட்டையைச் சேர்ந்த திரு ஜனாப் அப்துல்லா அவர்கள் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். 3 வருட காலம் மாநிலங்களவையிலே நான் உறுப்பினராக இருக்கிறேன். ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு நிகழ்வும் செயல்பாடுகளும் எனக்கு திருப்தி இல்லை என்றாலும் அவர்களிடத்திலிருந்து நாம் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று இருக்கிறது என்று சொன்னார்கள். பேட்டி கண்டவர் சொன்னார், அது என்ன விஷயம் என்று கேட்டார். ஒன்றிய அரசு, பிஜேபி அரசாங்கம் ஒரு விஷயத்தை செயல்படுத்த வேண்டும், நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் நினைத்து விட்டால் அதற்காக அவர்கள் கடுமையான முறையிலே ஹோம்ஒர்க் செய்கிறார்கள். எப்படியாவது பொய் வதந்திகளை, செய்தியை பரப்பியாவது அதிலே வெற்றி பெற வேண்டும் என்கின்ற ஒரு கொள்கையோடு அவர்கள் செயல்படக்கூடிய அந்த செயல்பாடு பார்த்து நான் ஆச்சரியப்படுகிறேன். வக்ஃபை முடக்க வேண்டும், வக்ஃபு சொத்துக்களை கபலீகரம் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த திட்டம் அவர்களின் அஜெண்டாவிலே இருந்தாலும் கூட அந்த அஜெண்டாவை ஒன்று ஒன்றாக அவர்கள் செயல்படுத்தி நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே வக்ஃபையும் முடக்க வேண்டும் என்கின்ற அந்த அவர்களின் அஜெண்டா செயல் திட்டம் 1.5 வருடத்திற்கு முன்னாலே தொடங்கிவிட்டார்கள். தனி நபரை தாக்கல் செய்ய வைத்து அதன் மூலம் இந்திய அளவிலே நடுத்தர மக்களின் தன் பக்கமாக திருப்புவதற்காக, பாருடா முஸ்லீம் சொத்தை அநியாயமா இந்த அரசாங்கம் வாங்குதுன்னு நடுத்தர மக்கள் பேசிவிடக்கூடாது என்பதோடு இந்தியா முழுவதும் ஒரு பெரிய ஆதரவை இதற்காக வேண்டி திரட்ட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு பொய்யான செய்திகளை முதலிலே பரப்பினார்கள். அந்த பொய்யான செய்தியை பரப்பிவிட்டு முழு இந்தியாவிலும் நடுத்தர மக்களுடைய அந்த கவனத்தையும் நடுத்தர மக்களுடைய ஆதரவையும் பெற்றுக்கொண்டு பின்பு அந்த மசோதாவை தாக்கல் செய்கிறார்கள். ஏராளமான பொய்களை பரப்பக்கூடிய நிலையிலே வக்ஃபு சம்பந்தமா அவர்கள் பரப்பிய அந்த பொய் எப்படிப்பட்ட பொய் என்றால், நானும் அதை பேசியிருக்கிறேன். அருமையான பெருமக்களே, இந்தியாவிலே ரயில்வே இராணுவத்திற்கு அதிகரித்து வக்ஃபுக்குத்தான் சொத்துக்கள் அதிகம் இருக்கிறது என்கின்ற ஒரு பொய் வதந்தியை அவர்கள் பரப்பினார்கள். அவர்கள் சொல்வதை போன்று வக்ஃபுக்கு அவ்வளவு சொத்துக்கள் இருக்கிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. சமீபத்திலே கபில் சிபில் அவர்கள் நாடாளுமன்றத்திலே வக்ஃபுடைய சொத்துக்களை வரிசைப்படுத்தினார்.
கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா போன்ற மாநிலங்களில் உள்ள மற்ற நிறுவனங்களுக்குள்ள சொத்துக்களையும் வக்ஃபு சொத்துக்களையும் அவர் வரிசைப்படுத்தி இந்த மூன்று மாநிலத்தினுடைய மொத்த சொத்து தான் வக்ஃபு சொத்து என்றால் இந்தியாவிலே எத்தனை மாநிலங்கள் இருக்கிறது, அவைகளுக்கெல்லாம் எவ்வளவு சொத்துக்கள் இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று அவர் சொன்னார். ஆக இப்படிப்பட்ட ஒரு வதந்திகளை முதலே பரப்பினார்கள். ஆகா, முஸ்லீம்களுக்கு வக்ஃபுக்கு இவ்வளவு சொத்து இருக்கிறதா என்று ஒவ்வொருவரும் பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு இந்த சொத்து எங்கிருந்து வந்தது, இந்த சொத்து எங்கிருந்து வந்தது, யார் தந்தது என்கின்ற ஒவ்வொரு கேள்வியாக பரப்பி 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 அதற்கு பின்னால் நடுத்தர சிந்தனைவாதிகளையும் தன் பக்கம் இழுப்பதற்குண்டான பொய்யான வதந்திகளை பரப்பி தன் பக்கம் இழுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தி அவர்கள் சொன்னார்கள். 9 லட்சம், 9.4 லட்சம் ஏக்கர் வக்ஃபு சொத்து இருக்கிறது என்று முதலாவது ஒருவர் ஒரு தகவலை சொல்கிறார். அதுதான் உண்மையான தகவல். நல்ல கவனிக்கணும். நீங்க அங்கங்க பார்க்காதீங்க, வருவாங்க போவாங்க இருப்பாங்க. ஏதோ பேசணும் கூட்டம் கலைஞ்ச என்பதல்ல. நம்ம மக்களுக்கே என்ன தெளிவு இல்லை, இது என்ன தப்பு இருக்கிறது என்று காலையில் ஒருத்தர் கேட்டார் எங்கிடத்திலே. படித்தவர், ஒரு ஓய்வு பெற்ற அதிகாரி, அவர் விளங்கவில்லை. எனவே கவனியுங்கள் அருமையான பெருமக்களே, 9.4 லட்சம் ஏக்கர் வக்ஃபுக்கு நிலம் இருக்கிறது என்று பாராளுமன்றத்திலே ஒருவர் தாக்கல் செய்கிறார். அது உண்மையான செய்தி. அதற்கு அடுத்து வந்தவர் சொன்னார், எப்படி பொய்யை பரப்புகிறார் என்று பாருங்கள், 9.4 லட்சம் கிலோமீட்டர் இருக்கிறது வக்ஃபுக்குன்னு சொன்னார். ஹெக்டர் கிலோமீட்டர் 9.4 லட்சம் ஏக்கருக்கும் 9.4 லட்சம் கிலோமீட்டருக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இதை பார்க்கக்கூடியவன் என்ன செய்வான், இவ்வளவு சொத்து இருக்குதா, பொறாமைப்படுவான். பொதுவாகவே நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் யாரா வீடு வாங்கிட்டா பொறாமை வருமா வராதா? அப்ப சிறுபான்மை சமுதாயம் என்று சொல்லக்கூடியவங்களுக்கு எப்படி சொத்து வந்தது, பொறாமை கூடுகிறது. அதற்கடுத்து வந்தவர் சொன்னார், அப்படி என்றால் 9.4 லட்சம் கிலோமீட்டர் வக்ஃபு சொத்து இருக்குன்னு சொன்னா இந்தியாவில் ஒரு பாகிஸ்தானை உருவாக்குகிறார்களா அப்படின்னு அவர் கேட்கிறார். எப்படி திட்டம் போட்டு செயல்படுகிறார் என்று பாருங்கள். இப்படித்தான் அவர்கள் பொய்யை பரப்பி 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 நடுத்தர மக்களையும் தன் பக்கம் இழுத்து சில சட்டங்களையும் மசோதாக்களையும் தாக்கல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அருமையான பெருமக்களை, எனக்கு முன்னால் பேசிய சகோதர உலமா பெருமக்கள் உங்களுக்கு சில விஷயங்களை சொன்னார்கள். புதிய மசோதாவிலே என்ன இருக்கிறது, ஏன் எதிர்க்கிறோம், இதற்கு முன்னால் வக்ஃபு சட்டம் திருத்தப்படவில்லையா, இப்பொழுது திருத்தப்படுகிற போது ஏன் மட்டும் நீங்கள் இவ்வளவு கூக்குரல் போடுகிறீர்கள், அது பிஜேபி அரசாங்கம் என்பதினாலா நீங்கள் எதிர்க்கிறீர்கள் என்றெல்லாம் கேட்கிறார்கள். நிச்சயமாக கிடையாது. இந்த மசோதாவை பொறுத்தவரையில் இது நடைமுறைப்படுத்தப்படுமானால் முழுமையாக வக்ஃபு சொத்துக்கள் முழுமையாக முடக்கப்படும், முழுமையாக அபகரிக்கப்படும். ஒரு செய்தியை சொல்லுகிறேன்.
உதாரணத்துக்கு ஒருவர் ஒரு வக்ஃபு சொத்திலே 12 வருஷம் தொடர்ந்து குடியிருந்து விட்டால் அந்த சொத்து அவருக்கு சொந்தமானது என்று இந்த புதிய மசோதாவிலே சட்டம் முன் கொடுத்திருக்கிறார்கள். உங்க வீட்டில் ஒருத்தர் வாடகைக்கு வைக்கிறீங்க, 12 வருஷம் அவர் குடியிருக்கிறாரு, அந்த வீடு அவருக்கு சொந்தமாம் என்று சொன்னால் நாம் ஒத்துக்கொள்வோமா? ஆனால் இந்த புதிய மசோதாவிலே இருக்கிறது, 12 வருடம் வக்ஃபு நிலத்தே ஒருவர் இருந்துவிட்டால் அந்த நிலம் அவருக்கு சொந்தமாகிவிடும், வக்ஃபுக்கு சொந்தமாகாது என்று புதிய சட்டத்தில் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதே போன்று நீங்கள் நன்ற ஏங்க சத்தம் வருது? அதே போன்று முஸ்லிம் அல்லாதவர்கள் வக்ஃபு செய்யக்கூடாது என்கின்ற ஒரு சட்டத்தை இப்பொழுது இந்த புதிய மசோதாவிலே தாக்கல் செய்திருக்கிறார்கள். பொதுவாக ஒரு சட்டம் நடைமுறைக்கு வரும் பொழுது அது முன்னோக்கித்தான் செல்லும். உதாரணத்துக்கு இந்த ரோடு இன்னிலிருந்து ஒன் வே என்று அறிவிக்கப்படுகிறதுன்னு அறிவிக்காங்கன்னு வைங்க காவல்துறை. அப்ப நாளையிலிருந்து என்ன செய்வாங்க? எதிர்த்தரப்பு வரமாட்டாங்க. ஆனால் இந்த சட்டத்தில் பிரகாரம் இந்த மாசம் ஃபுல்லா, இந்த வருடம் ஃபுல்லா யாரெல்லாம் ஒன் வேலை எதிர்த்து போனாலும் எல்லாத்தையும் கேச போடு என்கின்ற ரீதியில இந்த சட்டம் பின்னோக்கி செல்கிறது. அருமையான பெருமக்களே, முஸ்லீம் அல்லாதவர்கள் வக்ஃபு செய்யக்கூடாது என்று சொல்வதன் மூலம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் உங்களுக்கு விளங்குகிறதா? ஒரு காலத்திலே இந்தியாவிலே இந்திய மன்னர்கள், இந்து மன்னர்கள் ஆட்சி செய்கிற காலத்திலே இஸ்லாமியர்களுக்கு பள்ளிவாசல்கள் கட்டி கொடுத்தார்கள், இஸ்லாமியர்களுக்கு வக்ஃபு செய்தார்கள். அதே போல இஸ்லாமிய மன்னர்கள் ஆட்சி செய்த காலத்திலே இந்து மன்னர்களுக்கும் இந்துக்களுக்கும் கோயில்களுக்கும் அவர்கள் சொத்துக்களை கொடுத்தார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய கபாலீஸ்வரன் கோயில் நவாபு கொடுத்தது என்று வரலாறு சொல்கிறது. இப்படி பரஸ்பர உறவிலே தன் ஆட்சிக்கு கீழால் இருக்கக்கூடிய மக்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய அந்த வக்ஃபுக்கள் இன்றைக்கு அதையும் திருப்பி எடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். மாற்று இஸ்லாம் அல்லாதவர்கள் வக்ஃபு செய்த சொத்து அது செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு என்ன காரணம்? பாராளுமன்றத்திலே ஒரு சீக்கியர் கேட்டார், என்ன சட்டம் எழுதி வைத்திருக்கிறீர்கள்? பஞ்சாபிலே என் கிராமத்திலே கேட்டாரா இல்லையா? என் கிராமத்திலே முஸ்லிம்களுக்கு கபிர்ஸ்தானுக்காக வேண்டி என் சொந்த நிலத்தை நான் வக்ஃபு செய்து கொடுத்திருக்கிறேன். இனி அவர்களுக்கு என்னால் இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுமானால் நான் எப்படி கொடுக்க முடியும் என்று கேட்டார். இது என்ன சட்டம் என்று சொல்லிவிட்டு சொன்னார், இப்படிப்பட்ட பாராளுமன்றத்திலே நான் இருப்பதற்கு வெட்கப்படுகிறேன் என்று சொன்னார். அருமையானவர்களே, ஆக இந்த சட்ட மசோதா என்பது எதற்காக? ராமநாதபுரத்தில் போய் பாருங்கள், சேதுபதி மன்னர் ஆட்சி செய்த காலத்திலே அந்த வரலாறுகளை எல்லாம் எடுத்து பாருங்கள். மண்டபத்திலே இன்றைக்கும் 700 வருட கால பள்ளிவாசல் அந்த பாலத்துக்கு கீழே இருக்கிறது. வரலாறுகளை நாம் எழுவதற்குண்டான நேரம் இல்லை. இப்படி பரஸ்பர உறவிலே இந்து மன்னர்கள் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்தார்கள், இஸ்லாமிய மன்னர்கள் இந்துக்களுக்கு கொடுத்தார்கள். அந்த உறவு அவர்களுக்கு அன்றைக்கு இருந்தது. அந்த சொத்துக்களையும் மீட்ட எடுத்து கபலியர் எடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தான் இது போன்ற மசோதாக்கள் உள்ளே சட்டங்கள் திருத்தப்பட்டிருக்கிறது இன்றைக்கு. அது மட்டுமல்ல, சரியான ஆவணங்கள் இல்லை என்றால் 6 மாதங்களுக்குள் இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு 6 மாதத்துக்குள் நீங்கள் சரியான முறையிலே ஆவணங்களை கொண்டு போய் தாக்கல் செய்யவில்லை என்று சொன்னால் அந்த சொத்துக்களை அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும். இப்போ ஒரு பள்ளிவாசல் இருக்கு, 700 வருஷ பள்ளிவாசல். எனக்கு முன்னால் பேசின உலமாக்கள் சொன்னாங்க, உங்களுக்கு விலக்கி சொல்லிட்டாங்க, நான் ரொம்ப உள்ள போல விரும்பல. ஆவணங்கள் இல்லை, எப்படி இருக்கும்? நான் கேட்கிறேன், ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய முறை எப்பொழுது வந்தது? ஒரு சொத்தை ரிஜிஸ்டர் பண்ற பாருங்க, ரிஜிஸ்டர் ஆபீஸ். அந்த ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய அந்த ரிஜிஸ்டர் ஆபீஸ் எப்பொழுது வந்தது? 1856 தான் முதல் ரிஜிஸ்டர் ஆபீஸ் வருது. அன்றைக்கு தொடங்கப்பட்ட அந்த ரிஜிஸ்டர் பதிவு, பத்திரப்பதிவு அந்த துறை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து மேனுவலில் இருந்து இன்றைக்கு இணையத்துக்கு வந்து இன்றைக்கு ஓரளவு சரி செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில 1860க்கு முன்னால் உள்ள வக்ஃபு சொத்துக்களுடைய நிலை என்ன என்பதுதான் நம்முடைய கேள்வி. எப்படி ரிஜிஸ்டர் இருக்கும், ஆவணங்கள் இருக்கும்? அன்றைக்கு சொத்துக்களை பரிமாறக்கூடியவர்கள் என்ன செய்தார்கள்? பட்டயத்தில் எழுதி கொடுத்தாங்க, தோலில் எழுதி கொடுப்பார்கள், வாக்குறுதியால் மாறிக்கொள்வார்கள். இதுதான் இன்றைய சொத்து பரிமாற்றம் இருந்தது. எனவே எதுக்கெல்லாம் ஆவணங்கள் இல்லையோ, ரிஜிஸ்டர் இல்லையோ, ஆவணங்கள் என்று சொல்லல, ரிஜிஸ்டர் வேணுமா? அந்த ரிஜிஸ்டரை சட்டம் நடைமுறைக்கு வந்து 6 மாதத்துக்குள்ளால் நீங்கள் கொண்டு போய் கொடுக்கலனா உங்க கபிர்ஸ்தான், உங்க பள்ளிவாசல், உங்க மதரசா எல்லாம் எங்களுக்கு சொந்தம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அருமையான பெருமக்களே, எனவே கொடுக்கப்பட்ட நேரம் குறைவு. எனக்கு பின்னால் பெரிய பேச்சாளர் பின்னால் நான் விஷயத்துக்கு வருகிறேன். உடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், என்னுடைய நோக்கம் சொத்துக்களை, கப்பு சொத்துக்களை இல்லாமல் ஆக்குவது. NRC கொண்டு வந்தார்கள். உனக்கு சர்டிபிகேட் இருக்கா என்று கேட்டதை விட உன் அப்பனுக்கு சர்டிபிகேட் இருக்கா, உன் தாத்தாவுக்கு சர்டிபிகேட் இருந்தால் தான் இந்தியன் என்று சொன்னதை போன்று 200-300 வருஷத்துக்கு முன்னால் பத்திரப்பதிவு வருவதற்கு முன்னால் ஆவணங்களை தாடா, ரிஜிஸ்டர் பண்ண ஆவணத்தை தானா எப்படியா தர முடியும்?
1400 வருஷமாக இருக்கிறது வக்ஃபு என்பது. வக்ஃபு சொத்து என்பது 1400 வருஷமாக வக்ஃபு செய்யப்பட்டு இருக்கிறது. எப்படி ஆவணங்களை தர முடியும்? அவருடைய நோக்கம் நிச்சயமா இவங்கள்ட்ட இல்லைன்னு தெரியும். தெரிந்தும் அவர்கள் சொல்வதற்கு என்ன காரணம்? இந்த சொத்துக்களை எல்லாம் அவர்களை அபகரிக்க வேண்டும் என்ற நோக்கம் தான் அருமையானவர்களே. சரி, நான் விஷயத்துக்கு முடிக்க வருகிறேன். ஒரு 3 விஷயத்தை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த மசோதாவை தாக்கல் செய்கிறார்கள். 3 விஷயம். முதலாவது விஷயம் என்ன? இந்த விஷயம் எதனால் இந்த வக்ஃபு பிரச்சனை இப்போ வருது? அம்பானிக்கு சொந்தமான இடம் 15,000 சதுரடி. அவருடைய மாளிகைக்கு பேர் ஆண்ட்ரியா மாளிகை. அவருடைய மாளிகை எப்படி இருக்கும் என்று நீங்கள் இணையத்திலே பார்த்திருக்கிறீர்கள். அவர் அந்த 15,000 சதுரடியும் வக்ஃபு நிலம், வக்ஃபுக்கு சொந்தமான இடம். மகாராஷ்டிராவுடைய வக்ஃபு போர்டுக்கும் அம்பானிக்கும் வழக்கு நடக்கிறது. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டவர், காசு இல்லை, அதை விட்டா வேற இடம் வாங்க முடியாது. எனவே அவர் என்னை காலி பண்ணிடுறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன்னு வழக்கு போட்டிருக்கார். அந்த வழக்கு இன்றைக்கு நிலுவையில் இருக்கிறது. இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்த சில நாட்களில் என்ன நடக்கும்? நான் 12 வருடங்களை கடந்து இங்கே நான் பங்களா கட்டியிருக்கேன், எனக்குத்தான் சொந்தம் என்று முழுமையாக அவருக்கு சொந்தமாகிவிடும். அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் தாரை வார்த்து கொடுப்பதற்குத்தான் இந்த சட்டம் கொண்டு வரப்படுகிறது. விமான நிலையங்களை கொடுத்தார்கள், வருவாய் ஈட்டக்கூடிய ரயில்வேயை கொடுத்தார்கள், எதுவெல்லாம் இந்த நாட்டினுடைய முதுகெலும்புகளாக இருக்குமோ எல்லாத்தையும் கொடுத்தார்கள். இன்றைக்கு வக்ஃபையும் தூக்கி கொடுத்து விடலாம் என்கின்ற நோக்கத்தில் கொண்டு வரப்படக்கூடிய சட்டமாக இருக்குமோ என்று நமக்கு ஐயப்பாடு இருக்கிறது அருமையானவர்களை. இரண்டாவது விஷயம், பாபர் மஸ்ஜித் இங்கே சொல்லி காட்டினார்கள். 1947 டிசம்பர் 27ஆம் தேதி இரவு இஷா தொழுகைக்கு பின்னால் மோதினார் தொழுதுட்டு போய் படுத்திருந்தார். காலையில் எழுந்திருச்சு பார்க்கிறார், விடிந்தால் வெள்ளிக்கிழமை, அங்கே உலை சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு பூட்டப்பட்ட பள்ளிவாசல் திட்டமிட்டு செயல்பட்டார்கள். ராம் தேசா என்று சொல்லக்கூடிய மாவட்ட ஆட்சியாளர் பூட்டு பள்ளிவாசல ஜும்மா கிடையாது என்று உத்தரவு போட்டார். இவங்க சொல்றாங்க கலெக்டருக்கு நாங்க முழு அதிகாரம் கொடுப்போம் என்று. கலெக்டர்கள் அதிகாரத்தில் இந்த நாட்டிலே நடந்து கொண்டிருப்பது என்ன என்பதை எங்கள் தோலுரித்து காட்ட முடியும் எங்களால் அருமையானவர்களே. 1947 பள்ளிவாசலை பூட்டினார்கள். இரத்த யாத்திரை வந்தார்கள் இந்தியா முழுவதும். 92 இடித்தார்கள், 2019 கட்டினார்கள். 47 இருந்து 2019 வரை 70 வருட காலம் ஒரு பள்ளிவாசலை எங்களை அபகரிப்பதற்கு 70 வருஷ காலமா? இனி எங்களால் 70 வருஷ காலம் பொறுத்துக் கொள்ள முடியாது.
எனவே இருக்கிற எல்லா நாங்கள் நினைக்கிற பள்ளிவாசல்களை நாங்கள் சூறையாடுவதற்கு உண்டான வழிமுறை இந்த வக்ஃப் மசோதாவின் மூலம் அவர்கள் உள்ளே வருகிறார்கள். இது இரண்டாவது விஷயம். ஒரு பள்ளிவாசல் எடுக்கிறதுக்கு 7 வருஷமாக பொறுத்துக்கிட்டு இருக்கிறது. அடுத்து நினைக்கக்கூடிய பள்ளிவாசல்களை நாங்க இஷ்டத்துக்கு எடுப்போம் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தி என்று கொண்டு வரப்பட்ட மசோதா தான் இது இரண்டாவது. மூன்றாவது, அருமையானவர்களே, உலகளாவிய அளவிற்கு படையெடுப்புகள், அட்டாக், படையெடுப்புகள் என்பது பல்வேறு முறையிலே நடந்திருக்கிறது. ஆயுத படையெடுப்பு, இப்படி கொள்கை படையெடுப்பு என்று பல்வேறு படையெடுப்புகள் நடந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இந்த ஒன்றிய அரசாங்கம் இந்த முஸ்லிம்கள் மீது சட்டப்படையெடுப்பு நடத்தி கொண்டிருக்கிறது. சட்டப்படையெடுப்பு, சட்டத்தை வைத்தே உங்களை நாங்கள் இல்லாமல் ஆக்குவோம், சட்டத்தை வைத்தே உங்களை நாங்கள் அடிப்போம். இந்த படையெடுப்பில் ரத்தம் வராது, உயிர் பலிகள் வராது, ஒன்றுமே இருக்காது. உலகத்து ஷேக்குகளுக்கெல்லாம் நாங்கள் சொல்லுவோம், எங்கள் இந்திய முஸ்லிம்களை நாங்கள் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம் என்று உலக முஸ்லிம்களுக்கு சொல்லுவோம். அந்த ஷேக்குகளை கட்டி அணைப்போம். ஆனால் உள்ளே சட்டத்தை நடைமுறைப்படுத்தி இங்கே உள்ளவர்களை அவருடைய கழுத்தை நெரிப்போம் என்கிற சட்டப்படையெடுப்பை ஒன்றிய அரசு இந்திய முஸ்லிம்கள் மீது இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. அருமையான பெருமக்களே, எப்படி எத்தனை சட்டங்கள், பாங்கு சொல்வதற்கு உரிமை மறுக்கப்படுகிறது, தொழும் உரிமை, முத்தலாக் தடை சட்டம், மாட்டிறைச்சி கொலை, புல்டோசர் கலாச்சாரம், திரைப்படத்தின் ஊடாக தீவிரவாத செயல், ஊர்வலம் மூலம் கலவரம், ஹிஜாபு தடை, லவ் ஜிஹாத், CAA, Kashmir அந்தஸ்து ரத்து என்று வரிசையாக அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, ஒரு சட்டப்படையெடுப்பை இந்திய முஸ்லிம்கள் மீது ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறார். அருமையானவர்களே, இன்றைக்குள்ள இந்த சூழ்நிலையிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? என்ன நடந்து கொண்டிருக்கிறது நாட்டிலே? ஒரு வாரத்துக்கு முன்னால பார்லிமெண்டே கொதிச்சது. நம்முடைய வைகோ அவர்கள், மாமா அவர்கள் இப்படி பேசிட்டு நீ தமிழ்நாட்டுக்கு வருவியா அப்படின்னு கேட்டார். நீங்க பார்த்திருப்பீங்க டிவியில. உடனே எழுந்திருச்சு எல்லாரும் அப்படி பேசுனது தப்பு, அப்படி பேசுனது தப்பு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு என்று சொன்னார்கள். ஆனால் என்ன நடந்தது? மாமாட்ட கேட்டோம். நம்முடைய ஜமாத்துல் உலமா சபையுடைய நெருங்கிய நண்பர் ஹசரத் அவர்கள் போன் பண்ணி, என்ன மாமா நடந்துச்சு பார்லிமெண்ட், உங்களை போட்டு இந்த மாதிரி பொறிக்கிறாங்களேன்ட்டு. அப்ப அந்த பிஏ சொன்னாராம், ஒன்றும் இல்லை, பார்லிமெண்ட்ல ஒரு எம்பி எழுந்திருச்சு பேசுறார், இந்திய முஸ்லீம்கள் தாவூது இப்ராஹிமினுடைய வழியை பின்பற்றுவதனால் தான் இந்த சட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தோம்னு பேசுறாரு. அதற்குத்தான் நம்முடைய மாமா வைகோ அவர்கள் எழுந்திருச்சு இப்படி பேசிட்டு நீ தமிழ்நாட்டுக்கு வர முடியுமான்னு கேட்டாரு. எவ்வளவு பெரிய கொடுமை பத்தியெல்லாம்.
130 கோடி மக்கள், 30 கோடி முஸ்லிம்களை கொச்சைப்படுத்துகிற வாசகம். தாவூத் இப்ராஹிமை பின்பற்றுகிறார்கள் இந்திய முஸ்லிம்கள் என்பதனால்தான் இந்த சட்டத்தை நாங்கள் இன்றைக்கு நடைமுறைப்படுத்துகிறோம் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால், அதை கேட்டுவிட்டு அங்கே பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அமைதி காக்கிறார்கள் என்றால் இந்தியாவிலே முஸ்லிம்கள் நிலை எவ்வளவு பரிதாபத்திற்குரியதாக இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அருமையான பெருமக்களே, வரிசையாக தொடர். இந்த தொடரிலே இன்றைக்கு உள்ள பிரச்சனை என்ன தெரியுமா? வக்ஃபுக்கு அழுது நாங்கள் அழுது கொண்டிருக்கிறோம். வக்ஃபுக்கே என்ன அழுது முடிக்கல நம்ம. அதற்கு முன்னால் 2025 இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்களின் மூலம் ஹஜ்ஜுக்கு பயணப்பட்டிருக்கக்கூடிய ஹாஜிமார்கள் 52,000 பேருடைய ஹஜ்ஜி பயணம் இன்றைக்கு கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. அவங்க போவாங்களா மாட்டாங்களா என்று சந்தேகமா இருக்கிறது. 52,000 ஹாஜிகள் இந்த கவர்மெண்ட் செய்த தவறினால் தொடர்ந்து இது போன்ற தாக்குதல்களை நம் நாட்டு மக்கள் சந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். ஒன்றை சொல்கிறோம், ஒன்றிய அரசுக்கு ஒன்றை சொல்கிறோம், இந்த முஸ்லிம்கள் என்ன செஞ்சாலும் அமைதியாக இருக்கிறார்கள் என்று நினைத்து விடாதீர்கள். என்ன செய்தாலும் அமைதியாக இருக்கான்னு நினைத்து விடாதீர்கள். இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் ஒருவன் வருவான். நீங்கள் எதையெல்லாம் இஸ்லாத்துக்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு வந்திருக்கிறீர்களோ அதையெல்லாம் அவன் திருப்புவான். எல்லா சட்டத்தை எடுப்பான். மஸ்ஜிதில் மீண்டும் நாங்கள் தொழுவோம். அந்த பள்ளிவாசலிலே நிச்சயமாக வருவான், ஒருத்தன் வருவான், அது நடக்கும் இன்ஷா அல்லாஹ். எனவே அருமையானவர்களே, நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்ன செஞ்சாலும் இவங்க அமைதியா இருக்காங்கன்னு. இந்த அமைதிக்கு பின்னால் ஒரு அர்த்தம் இருக்கிறது. எங்களுடைய வழிகாட்டிகளா இருக்கக்கூடிய சங்கைக்குரிய உலமா பெருமக்கள் இந்த சமுதாயத்தை இன்றைக்கு கைகளை கட்டி வைத்திருக்கிறார்கள். பொறுமையோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய சமுதாய தலைவர்கள் எங்களை அமைதிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அருமையானவர்களே, ஒன்றிய அரசுக்கு சொல்கிறோம், தயவு செய்து இது கோழைத்தனம் என்று மட்டும் நீங்கள் எண்ணிக்கொள்ளாதீர்கள் என்று உங்களிடத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அருமையானவர்களே, கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்லி நான் சொல்வதற்கு ஆசைப்படுகிறேன். ரொம்பவும் ஜனநாயகத்திலேயே பாராளுமன்றத்திலேயே 75 வருட கால பாராளுமன்றத்தில் இந்த மாதிரி ஒரு வாக்கியத்தை பதிவு செய்தது இதுவரை யாரும் கிடையாது. என்ன அற்புதமான வாசகம்! திருச்சி மண்ணின் மைந்தர் சிவா அவர்கள் சொன்ன வார்த்தை, அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. திருக்குறளை சொன்னார். டியர் மேடம், உங்களுக்கு திருக்குறள் ரொம்ப பிடிக்கும். நிதி அமைச்சரை கூப்பிட்டு பார்த்து சொன்னார், நான் ஒரு திருக்குறளை சொல்லுகிறேன், கொஞ்சம் கேளுங்கள் என்று சொன்னார். அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை என்று சொன்னார். The tears that roll out of the people who suffer under a tyrannical rule will become flood and will detain the government. The tears of the minority community people in this the country Especially today Muslims, tomorrow it will be Christian or any other minority community. Because of this government approach, attitude and all the steps you make, those tears will become flood and will wash out the government. அழகாக சொன்னார். தொடர்ந்து சிறுபான்மை சமுதாயத்தை நீங்கள் அள வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு முஸ்லீம் சமுதாயம், நாளைக்கு கிறிஸ்டின் சமுதாயம், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை சமுதாயத்தை எல்லாம் நீங்கள் அள வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். சொல்லிட்டான்ல, அடுத்த நாள் வக்ஃபு மசோதா தாக்கல் பண்ண அடுத்த நாள்ல அடுத்து சொல்லிட்டான், அடுத்து கிறிஸ்தவர்களுக்கும் அதிகமாக சொத்து இருக்கிறதுன்னு சொல்றான். இப்ப நீங்க நினைச்சுக்கிறாதீங்க இந்த பிரச்சனை எல்லாம் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்லன்னு சொல்லி, எல்லாத்துக்கும் வரப்போகிறது. திரும்பி பார்க்கும் பொழுது எல்லாம் தனித்தனியா நின்றுட்டு இருப்பான், அவன் மட்டும் அங்கே இருப்பான். எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்கிறது, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அழகாக சொன்னார், சிறுபான்மை சமுதாயத்தை நீங்கள் தொடர்ந்து அள வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு ஜனநாயகவாதியினால், ஒரு நாட்டின் மீது அக்கறை உள்ளவனால் பேசப்படப்பட்ட அருமையான பதிவு பாராளுமன்றத்திலே. அந்த கண்ணீர் துளிகள் எல்லாம் வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடி உங்கள் கவர்மெண்டை இல்லாமல் ஆக்கும் என்று அவர் சொன்ன அந்த வார்த்தையை கடைசியாக பதிவு செய்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். அதே நேரத்திலே தமிழக அரசுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மாநிலங்களவை மக்களவை உறுப்பினர்கள், கூட்டணி சகோதர கட்சியைச் சேர்ந்த சகோதரர்கள், எங்களோடு தோளோடு தோள் நின்று உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை பெருமக்களுக்கும் ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் கபூல் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.